காலையில காலையில வர ஏன் நேரம் ஆயிடுச்சு தெரியுமில? பாட்டு என்னம்மா தேவி சக்கம்மா, நாடு நாசம்மா போச்சுதே நியாயம்மா, பாதுகாப்புன்னு எதுவுமே இல்ல, பச்சை புள்ளைக்கு பாலியல் தொல்லை, என்னம்மா தேவி சக்கம்மா உலகம் தலைகீழ. பாட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன் போட்டு கேட்கும்போது பாடணும்ல? பல வேலைகளுக்கு இடையில இதுவும் நடக்குது தம்பி, சும்மா கிடையாது. என்னடா ஒத்த ரூபாதாரே ஐயா உன்னை புத்தட்டும் தாரே, அது அப்படி இல்லை, 1000 ரூபாதாரா அரிசியும் பருப்பும் தாரா, அத்தை அத்தை ஒண்ணு ஏன் அத்தை மகளை வாடி நம்ம ஓட்டு போட்டு வருவோம். அவரு இவ 1000 ரூபாய் வேணாம், அரிசி பருப்பும் வேணாம், ஓட்ட விவசாயிக்கு போட்டா இது எல்லாம் வரும் தானா? எப்படி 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 ஏன் கொலுசு முக்குத்தி தாரா, குடிக்க குவாட்டுந்தாரா, கூட கொஞ்சம் வாடி நம்ம ஓட்டு போட்டு வருவோம். இப்படி குடிக்க வச்சு தானே நல்ல குடிய கெடுத்த கூட்டம். என் குறுகட்ட மாமா நான் கூட வர மாட்டேன். என் மிக்சி கிரைண்டர் தாரா, அடி மசாலா சாமானும் தாரா, மாமன் பொண்ணை வாடி நம்ம ஓட்டு போட்டு வருவோம். இவ ஓ மிக்சி கிரைண்டர் வேணாம், அந்த மசாலா பொருளும் வேணாம், அந்த மனங்கட்ட மச்சான் நான் மாத்தி போட மாட்டேன். விவசாயிக்கு தான் போடணும். இந்த வேலையும் நடந்துட்டு இருக்கு. அவன் காலையிலிருந்து நேத்துல இருந்து அவனுக்கு ஒரு சிங்கிள் அட்டாக், நமக்கு பல அட்டாக்கை போட்டு போயிருக்காப்புல. முதல்ல ஒரு 2 கோடி வரும்னே அப்படின்னா, சரி இரு எடுப்போம், பிச்சை எடுப்போம், நல்லா காசு தர்றோம்னாலாம் மாநாடு நெருங்குதுன்னொன்னே அழைச்சா எடுக்க மாட்டாப்புல, காசு தான் கேட்பாப்புல அப்படின்ட்டு ஓடுறான். இந்த 4 கோடின்னா 40 தொகுதியை வேலை செஞ்சிடலாமாடா, மாநாடு போடணுமா? என்ன இது, என்ன பண்றதுன்னு தெரியல. கொள்கையில் வந்து நமக்கு எந்த தடுமாற்றமும் இல்லை. அவங்க சொல்றது மாதிரி போட்டி மும்முனை போட்டி தான், நமக்கு எம்முனையிலையும் போட்டி கிடையாது. இந்திய துணைக்கண்டத்திலே நம்ம அரசியலுக்கு போட்டியாளர் கிடையாது. ஏன்னா நம்ம எடுத்து வைக்கிற தத்துவத்திற்கு எவனும் எதிர் நிற்க முடியாது, எவனும் இல்லை.
ஆனால் என் அன்பு பிள்ளைகள், எடுத்து சொல்வதை ரொம்ப அழகுற சொல்வது, மக்கள் ஏற்கும்படி சொல்வது என்னன்னா, ஆனால் காந்தியடிகள் சொல்வது, நீ வாயிலிருந்து எடுத்து பேசுகிற வார்த்தை கேட்பவன் செவிவரைதான் சென்று சேருங்கிற. ஆனால் நீ இதயத்திலிருந்து எடுத்து பேசுகிற சொற்கள், வார்த்தைகள் செவியும் சென்று அதற்குள்ளே போய் அவன் சிந்தனையை தொட்டு செயலாக்கம் பெறுங்கிறான். அப்பதான் அது யோசிக்க வைக்கும் அவனுங்கிறப்பல. அப்ப இதயத்திற்கு நெருக்கமாக மக்களுக்கு நீங்க பேசணும், மக்களின் மொழியில பேசணும், மக்களுக்கு அதை புரியும்படி சொல்லணும்.